சொல்லத்தான் நினைக்கிறேன்.
ஏங்க ஏங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க, ஏங்க மாத்துறீங்க?
காதல்.
ஆமா, உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
இப்ப ரெண்டு பாட்டு தாம்மா பிடிக்கும்.
இப்ப இருக்கட்டுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பாட்டு பிடிக்குமா?
என்னென்ன பாட்டுங்க?
எங்கேயும் எப்போதும்.
இப்படி நிறைய பாட்டு இருக்குமா.
ஏங்க, இப்போலாம் நீங்க பாட்டு கேட்டு நான் பார்த்ததே இல்லையே, என்னதுங்க அந்த ரெண்டு பாட்டு?
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பள உண்டு, என்னுடைய வாழ்விலும் ஒரு பொம்பள உண்டு. அவ பொம்பளையா நான் அவள
போதும் போதும், அடுத்த பாட்டு என்ன?
சரி, எனக்கு பிடிச்சது இருக்கட்டும், உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
என் விதி அப்போதே தெரிஞ்சிருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே.
கரைஞ்சிருக்கலாமே, நானாவது நிம்மதியா இருந்திருப்பேன்.